சிவகாசி-10 பைசா நாணயத்திற்கு சிக்கன் பிரியாணி! கூட்டம் அலமோதியதால் பாதியிலே நிறுத்தப்பட்ட திட்டம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள காந்தி சாலையில் தனியார் சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் அசைவ உணவு விடுதி கிளை புதிதாக திறக்கப்பட்டது. திறப்பு விழா தினத்தன்று மட்டும் பத்து பைசா நாணயம் கொண்டு வரும் முதல் இருநூறு வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் அதனை பெற்றுக்கொண்டு சிக்கன் பிரியாணி வழங்கப்படும். இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் பிரியாணி இலவசம், இரண்டு மட்டன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசம் வழங்கப்படும் என்ற திட்டம் உணவு விடுதியினரால் முன்னறிவிப்பு செய்து விளம்பரப்படுத்தப்பட்டிருந்தது. இதன் காரணமாக பத்து பைசா நாணயத்தை கொடுத்து பிரியாணி பார்சல்கள் வாங்கி செல்ல ஆண்களும் பெண்களும் வெயிலின் கொடுமையை கூட பொருட்படுத்தாமல் கைக்குழந்தையோடு குடைப்பிடித்தபடி நீண்ட வரிசையில் வெகு நேரமாக காத்திருந்து நின்றனர். சிவகாசி மாநகராட்சி மேயர் சங்கீதா இன்பம், துணை மேயர் விக்னேஷ் பிரியா ஆகியோர் நேரில் வந்து உணவு விடுதியின் புதிய கிளையை திறந்து வைத்து குத்துவிளக்கை ஏற்றியவுடன் உணவு விடுதி நிர்வாகத்தினர் சார்பாக பிரியாணிகளை வழங்கும் நிகழ்ச்சி ஆரம்பமானது. பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி தொடங்க கால தாமதமானதால் ஆரம்பத்தில் வரிசையில் வந்த வாடிக்கையாளர்கள் தாங்கள் கொண்டு வந்த பத்து பைசா நாணயத்திற்கு பிரியாணி பார்சல் கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற ஆர்வத்தில் திடீரென முண்டியடித்து கடையின் நுழைவாயிலில் கட்டப்பட்டிருந்த அலங்கார தோரண பலூன்களை உடைத்து கண்ணாடி கதவு வழியாக உணவு விடுதியினுள் அத்துமீறி நுழைய முயன்றதால் பெரும் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களை கட்டுப்படுத்தியதுடன் ஆஃபர் முறையில் பிரியாணி வழங்கும் திட்டத்தை பாதியிலே நிறுத்த சொல்லி வலியுறுத்தியதால் உணவு விடுதியின் கண்ணாடி கதவுகள் மூடப்பட்டு திட்டம் பாதியிலே நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக பெரும்பாலான வாடிக்கையாளர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பின்பாக பொதுமக்கள் கலைந்து சென்று கூட்டம் கட்டுக்குள் வந்தவுடன் ஆஃபர் பிரியாணி பார்சல் கடை உணவு விடுதியினர் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கினர்.
இன்னைக்கு சிவகாசியில் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட், சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருக்கோம். நல்ல வரவேற்பு, மக்கள் பெரும் கூட்டமாக இருக்குது. என்ன என்ன காரணம் அப்படின்னு நினைச்சு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு பத்து பைசா நாணயம் வந்து இன்னைக்கு யார்ட்டையுமே கிடையாது. அதை ஒரு ஆஃபராக வச்சு பத்து பைசா கொண்டு வந்தால் ஒரு பிரியாணி ஃப்ரீ அப்படிங்கிற ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் அது பத்து பைசா இல்லை எங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னால் ரெண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு சிக்கன் பிரியாணி இலவசம், ரெண்டு மட்டன்.